Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மோத்திகிரண் இருக்குது, மீனாட்சி இருக்குது, விஜயலட்சுமி இருக்குது, சூர்யா இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே மிக்சடில் ஒரே ப்ரைஸில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. பார்த்துக்கோங்க, மீனாட்சி தான் இருக்குது. ஆனால் லேபிள் எதையுமே நான் காட்ட போகிறதில்ல. இதுக்கப்புறம் வர எந்த சாரிக்குமே லேபிள் காட்ட போகிறதில்ல. சும்மா இப்படியே தான் காட்ட போகிறேன். அப்போ தான் வந்து நீங்கள் மீனாட்சி மட்டும் சூஸ் பண்ணி எடுக்க மாட்டீங்க, எல்லாத்தையும் கலந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான், வேறு வந்து ஒரு நோக்கம் இல்லை. சரி, ஓகே, கலெக்ஷன்ஸை பார்க்கலாமா? ஒன் பை ஒன்னாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னேச்சருமே கூட கலந்து தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சிக்னேச்சர் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ஓகேங்களா? ஆனால் சிக்னேச்சர் மட்டும் 350 இந்த ரேட்டில் வரும். ஓகேங்களா? ஏன்னா வந்து சிக்னேச்சருடைய ரேட் என்னன்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் சிக்னேச்சர் பார்த்தீங்களா? சிக்னேச்சர். ஸோ இது மட்டும் 350 தான். ஓகேங்களா? ரொம்ப ரேட்லாம் இல்லை, வெறும் 350. ஸோ வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணும்போது நானே சொல்கிறேன் எது வந்து உங்களுக்கு சிக்னேச்சர் அப்படின்றது. ஏன்னா வந்து லேபிள் பார்க்காம நம்ம நார்மலாக எல்லாத்தையும் ஒட்டுக்காக பார்க்குறதுனால எது எதுன்றதை பிரிக்கிறது கஷ்டம். கிளியராக தெரியுதுல்ல உங்களுக்கு? ஓகே, இல்லை நம்ம எப்படி பார்க்கலாமா? ஏன்னா அது கொஞ்சம் கிளியராக தெரியாத மாதிரி இருக்குது. ஓகே, இது நம்ம கரெக்டாக இருக்கும். என்னது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுது. ஓகே பாருங்கள், நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிலாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும், ஜப்பான் வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் வரும். அதாவது உங்களுக்கு முகப்பு இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே வர்றதுனால நம்ம புதுசாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த இதை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? கிரே கலர் மாதிரி வருது, அப்படியே கீழே இங்க் ப்ளூ மாதிரி வருது. சூப்பராக இருக்குது பார்க்க. இதெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு அகெயின் காட்டுறேன். நேரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது நான் சொன்னது போல் சிக்னேச்சர். ஸோ இதில் வந்து எல்லாமே கலந்து இருக்கிறதுனால நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். என்ன ரேட்டுன்னு தானே கேட்குறீங்க?
உங்களுக்கு மோத்திக்கிரன் என்ன ரேட்டு போட்டோமோ அதே தான் வரும். ஸோ உங்களுக்கு 10 sarees அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா 295. ஸோ இதில் மீனாட்சியும் இருக்குது. ஸோ அப்படின்றதுனால எல்லாத்தையுமே சேர்த்தே தான் ஒரே ப்ரைஸ் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 10 சாரீ எடுக்கிறீங்கன்னா 295, 20 எடுக்கிறீங்கன்னா 5 ரூபாய் கம்மியாகும், 30 எடுக்கிறீங்கன்னா இன்னும் 5 ரூபாய் கம்மியாகும். ஸோ இப்படி தான் ரேட்டு உங்களுக்கு. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னேச்சர் தானா? ஆமாம், இது உங்களுக்கு சிக்னேச்சர். இன்னும் நிறைய இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், சிக்னேச்சர் இன்னும் இருக்குது. ஸோ வெறும் 350 ரூபாய் தான் நான் போடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சிக்னேச்சருமே. ஸோ இதில் நான் சொன்னது போல் எல்லாமே கலந்து தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து சிக்னேச்சர் தான். ஓகேங்களா? கிரண் டெக்ஸும் இருக்குது, மறந்துடாதீங்க. இது வந்து உங்களுக்கு Kiran Tex. So single saree எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னா 320 ரூபா வரும். ஓகேங்களா? சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 320. அது மீனாட்சியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 320 தான். ஸோ நல்ல ப்ரைஸ் தான் இது உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வந்து யாஸ் ஃபேப்ரிக் இல்லை. ஏன் அப்படின்னா யாஸ் வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி தான் அப்படின்றப்போ வந்து இதோட நம்ம இன்க்ளூட் பண்ண முடியாது. அது நல்ல முறை இல்லையே. அதனால் வந்து இதில் நான் யாஸ் சேர்க்கலை. யாஸ் இல்லாமல் ரேட் அதிகமாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸை அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். அதுலேயே மெயினான ஹைலைட்டாக சொல்லக்கூடியது மீனாட்சி. ஓகேங்களா? நான் என்ன தான் வந்து லேபிள் காட்டாமல் போட்டாலுமே கூட விஷயம் தெரிஞ்சவங்க இது என்ன சாரின்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்க தான் செய்வீங்க. அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் கலந்து எடுங்க, அது எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நிறைய கிளாத் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்குற மாதிரி ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து கலந்து எடுக்கிறோம் அப்படின்றப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்து தான் எடுப்போம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோத்திக்கிறேன். ஐயோ சொல்லக்கூடாதோ. ஓகே, உங்களுக்கு பிடிச்சதே எடுங்க. கிளாத் எல்லாமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு கிளாத்துமே வந்து மோசம் அப்படின்லாம் கிடையாது. நம்ம பார்க்குறது எல்லாமே நல்ல குவாலிட்டியில் வர்ற சாரீ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு ஒர்த்து தான். அதே மாதிரி யாஸ் ஃபேப்ரிக் அது நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ 5 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம 275 போட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து 280 வரும் 10 சாரீ இந்த மாதிரி எடுக்கும்போது. ஓகேங்களா? ஸோ 5 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஏன்னா வந்து இது நாள் வரைக்கும் ஏற்றாமல் இருந்தது அந்த ஒரு ஆள் மட்டும்தான். இப்போ ஒரு 5 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளை மாதிரி ஆட்களுக்கு அதாவது உங்களை என்ன மாதிரியான ஆட்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு பாதிப்பு தான். ஆனால் வந்து இப்போது நீங்கள் வந்து 5 சாரி 10 சாரின்னு எடுக்கிறவங்க தானே. ஸோ ஒரு 10 சாரி எடுக்கும்போது 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். அது உங்களுக்கு பெரிய ஐடியா தெரியாது. நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் 10 ரூபா கூட எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுக்கலாம். கேட்டால் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு தான் அது சின்ன ஒரு ப்ராப்ளம். ஏன்னா வந்து முதல் கொஞ்சம் அதிகமாகும். பாருங்கள், வந்த கலரே 1 2 வரும். பட் அதெல்லாம் பார்க்காதீங்க, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கலந்து தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இது வந்து சிக்னேச்சர், நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம். எங்கது? அந்த பார்த்தீங்களா, இது சிக்னேச்சர். சூர்யாவும் இருக்குது. ஓகே, ஸ்ரீகிருஷ்ணாவும் இருக்குது. 1 2 இருக்குது. இந்த கிளாத் மட்டும் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இது எது கூடயுமே ஒத்து போகலை. ஆனால் ஜப்பான் பியூட்டி தான் இது. ஆனால் இது எது கூடயுமே ஒத்து போகலை. பார்க்க நல்லா இருக்குண்ணா, பார்க்க நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து உங்களுக்கு சிக்னேச்சர் கிடையாது. ஏன்னா இதே மாதிரி ஒன்று சிக்னேச்சர் பார்த்துருப்பீங்க, அப்போ என்னன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது சிக்னேச்சர் தான். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி. சார் 1 2 பேர் தானே சொல்கிறதுல ஒன்றும் தப்பு தான். ஓகே, ஒரு சில சாரீஸை வந்து நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் இது என்ன சாரீ அப்படின்றது. அவங்க பார்வையிலே கண்டுபிடிக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகே, என்ன பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு யாஸில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது யாஸ் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க யாஸில், ஆனால் இது யாஸ் கிடையாது. ஐ மீன் இந்த மாடலில் சொல்கிறேன், இப்போ நம்ம பார்க்குற இந்த மாடல்.
கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக தெரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒத்த கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சிரமந்தான். வேறு ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் வந்து இப்போ நமக்கு டைம் இல்லை, ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. அதனால் வந்து இந்த மெத்தடே நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் சொன்ன ஒரு மெத்தட், ஐ மீன் வந்து நம்ம நார்மலாக ஓப்பன் வியூ காட்டுறோம்ல, அதே மாதிரியே வச்சு பொறுமையாக காட்டுற மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பண்ணிக்கலாம். இந்த லாஸ்ட் வீடியோ, இந்த ஒரு வீடியோ மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோவை பக்காவாக காட்டணும், ஆனால் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். கிட்டத்தட்ட 160 சாரி கிட்ட வரும். ஸோ வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைனா ஃபோட்டோ அப்டேட் பண்ணும்போதும் எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும், ஸ்க்ரீன்ஷாட்லேயே பாதி சாரி போயிடும், நல்ல நல்ல சாரீஸ்லாம் போயிடும். அதனால் நீங்களும் முந்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் பெஸ்ட்டாக பார்க்கலாம்.